உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான பஞ்சாபி பச்சை பயிறு கிரேவி வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். பச்சை பயிறு வந்து ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. அதை வந்து நைட்டே தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து 2 தக்காளி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பச்சை பயிரை வந்து குக்கரில் போட்டு 2 தக்காளி போட்டு 4 வந்து உருளைக்கிழங்கையும் போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு 3 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து 1 எடுத்து நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு இந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. மிளகாய் தூள் வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் இது வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மல்லித்தூள் இது ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து மல்லி இலை இது வந்து உங்கள் கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு 4 இலை மட்டும் எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. நெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ பஞ்சாபி பச்சை பயிர் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம பஞ்சாபி பச்சை பயிர் கிரேவிக்கு வந்து ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு வந்து மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம பச்சை மிளகாய் எடுத்துருக்கோம் பாருங்க, அதுலேருந்து ஒரு 4 பச்சை மிளகாய் மட்டும் எடுத்து இதில் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து கருவேப்பிலை வந்து இந்த அளவுக்கு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை எடுத்திருந்தோம் பாருங்க, அதையும் வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. கீழே விழுந்துருச்சு, இந்த இருங்க எடுத்துட்றேன். அடுத்தது இதில் வந்து இஞ்சி பூண்டு இதையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம வேக வச்ச இந்த பச்சை பயிர் இருக்குது பாருங்கள், அதுலேருந்து ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து இதில் போட்டுக்கோங்க. நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. பாருங்க, நம்ம வந்து கொத்தமல்லி தழை பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுருந்தேன் பாருங்கள், அதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ அடுத்தது கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம பச்சை பயிர் கிரேவிக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு கடாய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம ஆயில் எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், இந்த ஆயிலை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த வெங்காயத்தை வந்து இதில் போட்டுக்கோங்க. அப்புறம் நான் வந்து ஒரு ஜீரகம் வந்து சொல்ல மறந்துட்டேன். இந்த ஜீரகத்தையும் வந்து இந்த எண்ணெயில் போட்டுக்கோங்க. இதை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கணும். நான் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். பாருங்கள், வெங்காயம் போட்டிருந்தோம், நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சுருந்தோம் பாருங்கள் பச்சை பயிரோட தக்காளி, அதை வந்து நல்லா கரண்டியில் வந்து நல்லா மசிச்சு விட்டேன். அதை வந்து இதில் போட்டுக்கோங்க.
அடுத்தது உருளைக்கிழங்கையும் 1 2 இப்படி வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். தோல் நீக்கிட்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். அடுத்தது கருவேப்பிலை இருக்குது பாருங்கள், கருவேப்பிலையும் இதில் போட்டுக்கோங்க. அடுத்தது இது வந்து மல்லித்தூள் இருக்குது பாருங்கள், அதையும் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து மஞ்சத்தூள். இப்போ வந்து நம்ம வந்து வேக வச்சிருந்த அந்த பச்சை பயிறு இருக்கு பாருங்க, இதை வந்து இதையும் வந்து இதோட சேர்த்துக்கணும். நான் வந்து ஏற்கனவே வேக வச்சேன்னு சொன்னேன் பாருங்க. இதில் வந்து தக்காளி உருளைக்கிழங்கு போட்டு இதில் வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த பச்சை மிளகா கொத்தமல்லி தழை இதெல்லாம் அரைச்சோம் பாருங்க, இதையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு வந்து மிக்சி ஜார்லேருந்து கழுவி இதில் ஊற்றிக்கோங்க. இதை சுத்தமாக வந்து வலிச்சுக்கோங்க. வலிச்சு விட்டுட்டு அடுத்தது வந்து உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கோங்க. பத்தலைனா கூட திரும்பி நம்ம போட்டுக்கலாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த பச்சை வாடையெல்லாம் போகணும். போனதுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. நமக்கு பச்சை வாடை போயிட்டு கிரேவி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து இறக்கிக்கலாம். இறக்கிட்டு நம்ம வந்து இந்த தாளிப்பு கரண்டி இருக்குது பாருங்க, அதை வந்து இதில் வச்சுக்கோங்க. கேஸில் அடுப்பில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த நெய் இருக்குது பாருங்கள், நெய்யை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இது கொஞ்ச நேரம் மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆகிட்டோடனே நம்ம வந்து இந்த பச்சை மிளகாவையும் மிளகாத்தூள் எடுத்திருந்தேன் பாருங்கள், அதையும் வந்து இதில் போடணும். இது பாருங்கள், நான் 2 பச்சை மிளகாய் எடுத்திருந்தேன், அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. அடுத்தது மிளகாத்தூள் இருக்குது பாருங்கள், அதை போட்டுக்கோங்க. இதை வந்து கொஞ்ச நேரம் வந்து இதில் வந்து நெய்யில் வந்து வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் நேரம் நல்லா வந்து பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து டக்குன்னு வந்து இதிலே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அடுத்தது வந்து நம்ம கொத்தமல்லி தழை வச்சுருந்தோம் பாருங்கள் கொஞ்சோண்டு மீதி, அதை வந்து இதில் வந்து அப்படியே தூவிக்கோங்க. இதை வந்து சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி இதோட எல்லாத்தோடையும் நீங்கள் சாப்பிடலாம். இந்த பஞ்சாபி பச்சை பயிறு கிரேவி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.